பரங்களில் கூட நானும் எடுத்திடுவேன் நெய்யி நெய்யி ராஜா ராஜா நான் ராக்கெட் ராஜா.
ஆனால் நம்முடைய மாநில தலைவர் குறிப்பிட்டதைப் போல ஒரு இரண்டு மூன்று விஷயங்களை குறிப்பிட்டே ஆக வேண்டும்.
எதுக்கு செருப்படி வாங்குறக்கா?
குறிப்பிட்டே ஆக வேண்டும்.
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ?
ஏனென்றால் ஒரு சிறிய விஷயத்திலே எவ்வளவு பெரிய ஒரு சித்தாந்தமானது, கொள்கையானது, சீர்திருத்தமானது இருக்கும் என்பதை பற்றி சிந்தித்து செயலாற்றியவர்.
எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா அதிகமா ஃபீல் பண்றேன்.
நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஆட்சிக்கு வந்த உடனே கொண்டு வந்த ஒரு திட்டம் பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
डेडिकेटेड माइक्रो इरिगेशन फंड के लिए तीन सौ बत्तीस करोड़ रुपया,
அதாவது சிறுநீர் பாசன திட்டங்களுக்காக முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஏதோ டங் ஸ்லிப் ஒரு இடத்துல வந்துடுது, ஒரு அமைச்சர் பேசிட்டாரு, அதவே நீங்க அரசனுடைய இதாக சொல்லக்கூடாது.
பிரதமர் அது எல்லாருமே மோடி கணக்குன்னு சொல்றாங்க கிராமத்துல, எல்லாருமே மோடி கணக்குன்னு சொல்றாங்க கிராமத்துல. இரண்டாயிரத்தி பதினாலு வரை இந்த தேசத்திலே இருந்த வங்கி கணக்கு வெறும் மூணு கோடி, இன்றைக்கு அதுவே நாற்பத்தி ஆறு கோடி.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
யார் மானியங்களுக்கு தகுதியானவரோ அவருக்கு வங்கியிலே கணக்கில்லை. கிஸ்கி பைசா கிஸ்கி ஹாத் மே தேங்க பத்தா.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா?
ஏழை மக்களை எம்பவர் பண்றதுனா இன்னைக்கு எத்தனை கோடி, எத்தனை ஆயிரம் கோடி அந்த ஜன்தன் யோஜனா அக்கௌண்ட்ல இருக்கு தெரியுமா?
நீ பார்த்த இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு ஒரு கோடி ரூபா.
ஆமாப்ப, ஒரு கோடி. வகுத்தரிச்சப்ப ஒரு கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
அதே மாதிரியா அக்டோபர் ரெண்டாம் தேதி ஸ்வச் பாரத் அபியான்.
No comments, simply waste.
அதுல பதிங்க
இந்த விழாவிலே ஒன்றை மட்டும் மீண்டும் ஆள் ஆள் ஆழத்து ஆள்
மறைந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சித்தாந்தம் என்ன யோசிச்சு பாருங்க.
நீயே சொல்லு.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
காலை கடனை முடிப்பதற்கு திறந்த வெளிக்கு போக வேண்டும் என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு எவ்வளவு அவமானமாக இருக்கும்.
டேய், அப்படியே பின்னால வா. அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
இந்த நாட்டில் பன்னிரண்டு ஆயிரம் கோடி கழிவறைகள் கட்டி கொடுக்கப்பட்டது.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
அதே மாதிரியா உஜ்வலா ஸ்கீம் ஒன்பது கோடி கேஸ் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
உதவி பண்ணது மாதிரி அடுப்பெல்லாம் ஓசியாக கொடுத்தாங்க. இப்போ அதுக்கு சிலிண்டரை ஏற்றிக்கிட்டே போனீங்கன்னா நாங்கள் எப்படி சோறாக்கி சாப்பிடுவோம்?
எண்ணூறுரூவா இருந்த கேஸ் இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஆயிரம் ரூபாய்க்குள்ள ஒடியாந்துருக்கு. அது எப்படி வந்துச்சு? தயவுசெய்து இந்த அரசுகிட்ட கேட்குறேன், தயவுசெய்து எங்களை உள்ளபடி உள்ளபடி வாழ விடுங்க.
எது? அதுக்கு என்னப்பா வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
கரியடுப்பில் விறகடுப்பில் ஒரு தாய் ஒரு நாள் சமைக்கிறாள் என்று சொன்னால் புகையிலே அந்த தாய்க்கு நானூறு சிகரெட்டு குடித்த பாதிப்பு ஏற்படுகிறது.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க, பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
ஆகவே அந்த தாயின் ஆரோக்கியத்தை காப்பதற்காக.
சரிதா
அதே போல ஆரோக்கிய பாரத்.
ஏன் இப்படி மூட்டை மூட்டை அவுத்து போட்டுற?
ஆகவே இந்த புத்தகத்தில் இருபத்தி ஓரு பேர், அதில் பாரதிய ஜனதா கட்சியோடு பயணித்தவர்கள், பிரதமரோடு இருந்தவர்கள், இல்லை நம்மை எதிர்த்தவர்கள்.
அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கோம்
சார்.
ஆகவே இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது
இந்த உலகத்துல தெரியாத விஷயத்தை பூரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட இந்த புஸ்தகத்தை இந்த குடும்பமே சேர்ந்து தீய வச்சு கொளுத்த பாக்க சார். ஐ மீன் இந்த ஆள் உள்பட, ஏன்னா தீப்பெட்டி இந்த ஆள் தான் வச்சிருக்கேன்.
டிஜிட்டல் இந்தியாவா இந்தியாவா மாற்ற முடியாது இந்த மாதிரியா பேசினாங்க. பட் இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற உண்மை என்ன? உலகத்திலேயே டிஜிட்டல் மயமான முதல் நாடு பாரத நாடு.
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நரேந்திர மோடி அவர்களை பற்றி ஒரே வரியில சொல்லணும்னா
புறம்போக்கு.
ஜெனரலா கேட்கல, விழாவாரியா உள்ள போக தேவையில்லை.
சாக்லேட் மாதிரி வெளியில பார்க்க ஹார்டா தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
சிரிக்கிற சிரிச்சு வெறுப்பேத்துறியா?
அதை பற்றி பேசுவதற்கு இங்கு தகுதியான மூன்று பெரியவர்கள் வந்திருக்கிறார்கள்.
சோகம் என்னன்னா முகேஷை எங்களால காப்பாற்ற முடியல.
அந்த ஆம்பளை பட்டாம்பூச்சி செத்து போச்சு.